வணக்கம் அன்பார்ந்த நேயர்களே, காளியம்மன் உபாசனை என்றால் என்ன, அதை எப்படி முறையாக செய்வது, அதற்கு தேவையான பொருட்கள் என்னென்ன மற்றும் அதன் பலன்கள் என்ன என்பதை விரிவாக பார்க்க போகிறோம். அருள்மிகு காளியம்மனின் திருவடிகளை வணங்கி இந்த உபாசனை காணொளியை தொடங்குகிறோம். இந்த காலத்தில் நம்மை எல்லா துன்பங்களிலிருந்தும் காத்து கேட்ட வரங்களை அள்ளித்தரும் தாயாக காளியம்மன் இருக்கிறாள். உபாசனை என்பது ஒரு தெய்வத்தை நம் மனதிலும் வாழ்விலும் அருகில் இருத்தி வழிபடுவது. காளியம்மன் உபாசனை என்பது அன்னையின் அருளை முழுமையாக பெறுவதற்காக செய்யப்படும் ஒரு தீவிரமான பக்தி மார்க்கம். இதில் மந்திரங்கள், தியானம், பூஜைகள் மற்றும் விரதங்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. காளியம்மன் துர்க்கையின் ஓர் ரூபம். தீமைகளை அழித்து நல்லதை நிலைநாட்டுபவள். பயம், நோய், கடன் தொல்லைகள் நீங்கவும், எடுத்த காரியத்தில் வெற்றி பெறவும், மன அமைதி பெறவும் காளியம்மன் உபாசனை மிகவும் சக்தி வாய்ந்தது. காளியம்மன் உபாசனைக்கு தேவையான பொருட்கள் இவை. காளியம்மன் படம் அல்லது சிலை சிறியதாக இருந்தாலும் சக்தி வாய்ந்தது. விளக்குகள், அகல் விளக்கு அல்லது குத்து விளக்கு, நெய் அல்லது நல்லெண்ணெய் பயன்படுத்தலாம். திரிகள், பஞ்சு திரி அல்லது தாமரை தண்டு திரி சிறந்தது. ஊதுபத்தி மற்றும் சாம்பிராணி, நறுமணம் தெய்வீக சக்தியை ஈர்க்கும். மலர் மாலை மற்றும் பூக்கள், செவ்வரளி, செம்பருத்தி, ரோஜா போன்றவை உகந்தது. குங்குமம் மற்றும் சந்தனம் தெய்வங்களுக்கு அர்ச்சனை செய்ய. நைவேத்தியம், பாயாசம், சுண்டல், பழங்கள், இனிப்புகள், கற்பூரம் தீப ஆராதனைக்கு. தீர்த்தம், சுத்தமான தண்ணீர். மணி ஜெயின் போது பயன்படுத்த. வாழை இலை பிரசாதம் வைக்க. உபாசனை தொடங்கும் முன் உடல் மற்றும் மன தூய்மை அவசியம். குளித்து சுத்தமான ஆடை அணிந்து கொள்ளுங்கள். பூஜை அறையை சுத்தம் செய்து காளியம்மன் படத்தை கிழக்கு நோக்கியவாறு வையுங்கள். இரு விளக்குகளையும் ஏற்றி ஓம் ஸ்ரீ மகா காளியை நமஹா என்று மூன்று முறை கூறவும். மனதார உங்கள் கோரிக்கையை அம்மனிடம் சொல்லுங்கள். அம்மா, இந்த உபாசனையின் மூலம் நான் இந்த பலனை அடைய வேண்டும் என்று பிரார்த்தியுங்கள். காளியம்மனுக்குரிய மந்திரங்களை ஜெபிக்கலாம். எளிய மந்திரம் ஓம் க்ளீம் காளிகாயை நமஹா. இதை நூற்று எட்டு முறை அல்லது நூற்றி எட்டு முறை ஜெபிக்கலாம். மாலையை ஜெபமாலை பயன்படுத்தலாம். சக்தியும் தைரியமும் அளிக்கும் மந்திரம் இது. மந்திர ஜெபம் முடிந்ததும் சில நிமிடங்கள் கண்களை மூடி காளியம்மனை மனதில் தியானிக்கவும். அன்னையின் கருணையான முகத்தையும் சக்தி வடிவத்தையும் நினைக்கவும். பூக்களால் அம்மனை அர்ச்சனை செய்து குங்குமம் சமர்ப்பிக்கவும். பின்னர் தயாரித்து வைத்துள்ள நைவேத்தியத்தை படைத்து தீபாராதனை காட்டவும். கற்பூரம் ஏற்றி அம்மனுக்கு ஆரத்தி காட்டி உங்கள் பிரார்த்தனைகளை மீண்டும் ஒரு முறை சொல்லவும்.
பூக்களை கையில் எடுத்து ஓம் ஸ்ரீ காளி தேவியை போற்றி என்று சொல்லி சமர்ப்பித்து அம்மனை வணங்கவும். காளியம்மன் உபாசனையை தொடர்ந்து செய்வதால் எண்ணற்ற பலன்கள் கிடைக்கும். மனதிலுள்ள அச்சங்கள் விலகும், தைரியம் பிறக்கும், எதிரிகள் தொந்தரவு குறையும், உங்களை தீங்கிலிருந்து காக்கும். உடல் நல பாதிப்புகள் குறைந்து ஆரோக்கியம் மேம்படும். செல்வம் பெருகும், கடன் தொல்லைகள் நீங்கும். மன அழுத்தம் குறைந்து அமைதியும் நிம்மதியும் நிலைக்கும். எந்த புதிய முயற்சியும் வெற்றியில் முடியும். உபாசனை செய்யும்போது சில விஷயங்களை கவனத்தில் கொள்ள வேண்டும். முழு நம்பிக்கையோடு செய்ய வேண்டும். உடல் மற்றும் மன தூய்மை மிக முக்கியம். தினமும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் செய்வது நல்லது. முடியவில்லை எனில் வாரத்தில் ஒரு நாளாவது செய்யுங்கள். உபாசனை செய்யும்போது நேர்மறையான எண்ணங்களை மட்டுமே கொள்ளுங்கள். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் நம்பருக்கு கால் பண்ணி தொடர்பு கொள்ளுங்க. காளியம்மன் உபாசனை என்பது உங்கள் வாழ்க்கையில் அற்புத மாற்றங்களை கொண்டு வரும் சக்தி வாய்ந்த ஒரு பூஜை முறை. பக்தியோடும் நம்பிக்கையோடும் தொடர்ச்சியாக இதை செய்து அன்னையின் அருளை பரிபூரணமாக பெறுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.